சாதி வாரியாக தமிழகத்தில் வந்து மக்கள் தொகை கணக்கெடுக்க எடுக்கணும்னு சொல்லி இந்த ஒரு ஆர்ப்பாட்டம் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர் தலைமையில் அனைத்து சமுதாயத்தை சேர்ந்தவங்க அந்த ஒரு கூட்டணியை அமைச்சு இந்த இடத்துல வந்து நிகழ்ச்சியை பண்ணுறாங்க. இதில் வந்து நாங்கள் எல்லாருமே கலந்துருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை வந்து வெற்றிகரமாக நடத்தணும். தமிழகத்தில் வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு கட்டாயம் நடத்த ஆகணும். அதர் ஸ்டேட் ஆந்திரா போன்ற மாநிலத்தில் வந்து இது வந்து மக்கள் தொகை கணக்கெடுத்துருக்காங்க. அதை முன்னுதாரணமாக எடுத்து இந்த இடத்துலையும் தமிழகத்திலையும் மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும்னு கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழகத்தில் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து மிக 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 முக்கியம். அதை தான் எங்களுடைய தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு அதை ஒரு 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 மகிழ்ச்சியாக எடுத்து கையில் எடுத்து கொண்டிருக்கிறார். இது மிக அவசியமான ஒன்று. எதிர்காலத்தில் இந்தியாவில் தமிழகம் மட்டுமல்ல, இந்தியாவிற்கே ஒரு முன்னுதாரணமான மாநிலம் தமிழக மாநிலம்.
இன்றைக்கு 69 விழுக்காடு இருக்கின்ற இடஒதுக்கீடானது நிலை பெற செய்ய வேண்டும்.
நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்து புரட்சி தமிழகம் பறையர் பேரவையினுடைய தலைவர் மரியாதைக்குரிய airportmoorthy அவர்கள் இப்பொழுது உரையாற்றுகிறார்.
அதோடு தமிழகத்தின் நீண்டகால கோரிக்கையான சமூக நீதி காத்திட சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் தலைமையில் தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து மக்களும் பயன்பெற வேண்டும் என்ற நோக்கில் சமூக நீதி காத்திட ஒன்று திரண்டு இங்கு அனைத்து சமுதாய தலைவர்களும் ஒன்று திரண்டிருக்கிறார்கள். இந்த போராட்டம் வெற்றி பெற வேண்டும். அதற்காக பாமகவின் தலைமையில் தொடர்ந்து போராடுவோம். இடஒதுக்கீடை பெற்றே தீரும் என்ற உறுதியான நிலைப்பாட்டிலே நாங்கள் இன்றைக்கு செயல்பட்டு இருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாங்கள் வந்து ஆலந்தூர் பகுதியிலேருந்து வந்திருக்கோம். ஆலந்தூர் பகுதி பாட்டாளி மக்கள் கட்சியோட பகுதி தலைவர் ரமேஷ். இந்த ஏற்பாடை வந்து நம்மளோட பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மிக சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்கிறாரு. தமிழ்நாட்டில் இது வரைக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து இது வரைக்கும் நடத்தலை. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா மட்டும்தான் எல்லா சமூகத்துக்கும் உண்டான வந்து பிரதிநிதித்துவம் கிடைக்கும். அவங்களுக்கு கல்வியிலையும் வேலை வாய்ப்புலையும் அரசாங்க வேலையிலையும் கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு அந்த வேலைவாய்ப்பு இடப்பங்கீடு கிடைக்கும். அது கிடைச்சா மட்டும்தான் அனைத்து சமூகமும் முன்னேறும். இதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியோட நிலைப்பாடு. அனைத்து சமூகத்தோட நிலைப்பாடும் அதே தான். இதை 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 முதல் முதல்ல இதை அனைத்து கட்சியும் அனைத்து சமுதாயத்தையும் ஒன்றிணைச்சு செயல்படுத்தின மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு இந்த கூட்டத்தின் சார்பாகவும் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாகவும் அவருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். மேலும் இது வலுப்பெறணும். தமிழ்நாடு ஃபுல்லாக இன்னும் இந்த போராட்டம் இந்த தமிழக அரசு, திமுக திராவிட விடிய அரசு இதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து இந்த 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 முக்கியத்துவம் கொடுத்து இதுக்கு வந்து இந்த கணக்கெடுப்பு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலைன்னா தமிழகம் மிகப்பெரிய போராட்டம் வெடிக்கின்றதை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
தமிழக அரசு விழித்துக்கொள், எங்களோட போராட்டத்தை வீரியத்தை அதிகப்படுத்தி மேற்கொண்டு தமிழகத்தை உங்கள் ஆட்சியை கலைக்கும் சூழ்நிலை ஏற்படுத்தி விடக்கூடாது என்பதை உங்களை நான் தயவு கூர்ந்து கேட்டுக்கிறேன். நாங்கள் ஒட்டுமொத்த சமுதாயம் ஒன்றிணைஞ்சிருக்கிறோம். இதுக்கு மேலே நாங்கள் வந்து எங்களோட வலுவை காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கு மேலே காட்டணும்னா தமிழகம் தாங்காது என்பதை இதன் வாயிலாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். கூடிய விரைவில் இடப்பங்கீடை எங்களுக்கு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது மத்திய அரசு மாநில அரசு என்பது அல்ல. இரு அரசுகளும் சேர்ந்தோ இல்லை மாநில அரசு எடுப்பதை அப்படியே மத்திய அரசு ஏற்றுக்கொண்டோ இதை செயல்படுத்த வேண்டும். ஜாதிகள் ஒழிக்கப்படவில்லை, ஜாதிகள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த அடிப்படையிலே ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்படுமே ஆனால் இது ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தான், ஒரு கணக்கியல். இதை எடுக்கும் பட்சத்தில் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டிய அரசின் பங்குகள் அனைத்தும் பகிர்ந்தளிக்கப்படும். ஒரு பகுதிக்கு உயர்வாகவும் ஒரு பகுதிக்கு தாழ்ந்தும் இருப்பது சரியாக இருக்காது. அதுதான் ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டது போல நிறைய நிறைய உறுப்பினர்கள் இருக்கும் ஜாதி அடிப்படையில் கீழ் சலுகைகள் கம்மியாகவும் குறைந்த உறுப்பினர்கள் இருக்கும் ஜாதி அடிப்படைகளுக்கு சலுகைகள் அதிகமாக இருக்கும் பொழுது இந்த பாகுபாடு இருக்கிறது. இது வந்து ஜாதி அடிப்படை என்பது இல்லாமல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸாவே எடுத்துவிட்டு கிட்டத்தட்ட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. இதை மத்திய அரசு மாநிலம் இணைந்தோ இல்லை இரு அரசுகளும் தனித்தனியாக கூட எடுத்து இணைந்து இதை செயல்பட வேண்டும். இது தனிப்பட்ட முறையிலே சொல்லப்பட வேண்டிய அனைத்து மக்களுடைய கருத்து. நன்றி.
இன்றைக்கு இந்த கூட்டம் என்பது ஏதோ கூடி கழிச்சுட்டாங்க, வன்னியரும் சேர்ந்து ஒரே கழித்தார்கள் என்று என்பதல்ல.
பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக முன்னெடுக்கக்கூடிய தொடர் முழக்க போராட்டம், சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டி இந்த அறப்போராட்டமானது தமிழ் குடிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு சிறப்பான முறையில எடுத்திருக்காங்க.
இந்த கூட்டத்தின் வாயிலாக அன்புமணி மருத்துவர் ஐயா அவர்கள் வேண்டுகோளை விடுக்கிறேன்.
உண்மையிலே தமிழ் குடிகள் அனைவர்களோடு சேர்ந்து இந்த அறப்போராட்டத்தில் கலந்து கொண்டதில் தமிழ்நாடு நாடார் சங்க சார்பாக நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
இங்கெல்லாம் வட மாவட்டங்களிலே வன்னியர் பறையருக்கும் வன்னியர் சார்பாக
தமிழ்நாடு நாடார் சங்க சார்பாக தலைவர் வரலாற்று தமிழன் முத்துரமேஷ் நாடார் அவர்களோடு நிர்வாகிகள் நாங்கள் கலந்து கொண்டிருக்கிறோம்.
சார்பாக விட்டால் தமிழகத்தில் அரசியல் மாறிவிடும்.
தொடர்ந்து தமிழக அரசை நாங்கள் பல முறை வலியுறுத்தி வருகிறோம். சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிறோம்.
கொடுக்க
ஆனால் செவுடன் காதில் சங்கு ஊதியது போல இந்த அரசு கண்டுகொள்ளாமல் மத்திய அரசியிடம் ஒரு பழியை போடுகிறது.
மீண்டும் பிரச்சனை ஏற்பட்டால் சமூக பிரதிநிதிகள் சேர்ந்து பிரச்சனை தீர்க்க வைக்க வேண்டும்.
மத்திய அரசிடம் ஒரு பழியை போடுகிறது. இந்த அரசு இயலாமையை வெளிப்படுத்துகிறது. இந்த அரசு இயலாமையை வெளிப்படுத்துகிறது.
இந்த ரெண்டு பெரும் சமூகம் கூடாது என்பதில்
உண்மையிலே வேடிக்கையாக இருக்கிறது. தமிழன் என்று சொல்லும் போது தமிழன் எப்படி இருக்க வேண்டும், ஒரு தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும்.
எனவே மீண்டும் நான் வலியுறுத்தி கூட்டம் சிறப்பாக தமிழராக
ஆனால் இந்த அரசு தலை குனிந்து இருக்கிறது. இந்த அரசு தொடர்ந்து இந்த தமிழர் மக்களை வஞ்சிக்கிறது.
முதன்மையாக இருக்கிற
சாதிவாரி கணக்கெடுப்பு நிச்சயமாக எடுக்க வேண்டும்.
தமிழகம்
தமிழர்களுடைய உரிமை மத்திய அரசுலையும் மாநில அரசுகளிலும் தனியார் துறைகளிலும் மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டு இருக்கோம்.
முடியாது என்று இந்தியாவிலே ஆள முடியாது என்று
இன்னைக்கு இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மாநிலத்துல வெளி மாநிலத்தவர் அதிகப்படியாக வாழக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது.
ஒரு 6 அன்புமணி ஐயா சொன்னாரு,
அப்படி இருக்கும் பட்சத்துல நம்மளுடைய வேலை வாய்ப்புகள் முற்று முதலுமா பறிக்கப்படுகிறது.
ஒரு இருக்கிற ஒருவரை
ஆகவே இங்க இருக்கக்கூடிய சாதிகள் ஒவ்வொன்றையும் எத்தனை குடிகள் இருக்கிறது, எத்தனை நபர்கள் இருக்காங்கன்றது அழகா ஒரு கணக்கெடுப்பு எடுத்து அதன் வாரியாக அரசு துறையாக இருந்தாலும் சரி, ஒரு தனியார் துறையில இருந்தாலும் சரி, இந்த மண்ணின் மைந்தர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டும், வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டும்.
தயார் என்று
வெளி மாநிலத்தவரை தொடர்ந்து இந்த மண்ணில வாழ வைப்பதற்கு தமிழ் குடிகளை சோம்பேறிகள் என்றும் குடிகாரர்கள் என்றும் தேவையில்லாமல் ஒரு பட்டத்தை சுமத்துவதும் ஒரு வேடிக்கையாக இருக்கிறது. இந்த மண்ணின் மைந்தர்களை வாழ வைக்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் இந்த தமிழக அரசை நாங்கள் வலியுறுத்துகிறோம். இதை மீறினால் நிச்சயமாக தமிழக அரசுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு ஏற்படும் என்பதை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
தலைவர் தமிழ்நாடு நாடார் சங்கம்.
சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்பதற்காக சமூக நீதி கூட்டமைப்பின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அனைத்து சமுதாய
தமிழ்நாட்டில் சாதி ரீதியான கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் சமூக நீதி பேரவை சார்பாக மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. இதை அரசியல் ரீதியாக ஒரு முக்கிய நிகழ்வாக நாங்கள் பார்க்கின்றோம்.
தலைவர்களும் வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய
தமிழகத்தில் தமிழர்கள் எல்லாம் இணைந்தால் தமிழருடைய ஆட்சி தமிழர் மாடல் ஆட்சி வரும்.
மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களே,
திராவிட மாடல் ஆட்சியால் தமிழர்களுக்கு எவ்வித நன்மையும் செய்யவிட முடியவில்லை என்பது வருத்தமான செய்தி.
சமூக நீதி கூட்டமைப்பினுடைய தலைவர் பாலு அவர்களே, அவர்களே, தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் மாநில அமைப்பு செயலாளர் அவர்களே, மாரி நாராயணன் அவர்களே, பொன்மங்கலம் மூர்த்தி அவர்களே, அருண் அவர்களே, அவர்களே,
அதாவது பின்தங்கிய மாநிலமான பீகாரில் சாதி ரீதியான கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டிருக்கிறது. பின்தங்கிய மாநிலமான தெலுங்கானாவில் சாதி ரீதியான கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டிருக்கிறது மற்றும் பல மாநிலங்களில் சாதி ரீதியான கணக்கெடுப்பு எடுப்பதற்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழகத்தில் மட்டும் எங்களுக்கு அதிகாரம் இல்லை, மாநில சுயாட்சி பேசக்கூடிய திமுக எங்களுக்கு அதிகாரம் இல்லை, மத்திய அரசுக்கு கடிதம் எழுதுகிறோம் கடிதம் எழுதுகிறோம் என்று ஏமாற்றி வருகிறார்கள். இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும். தமிழகத்தில் தமிழ் மாடல் ஆட்சி வர வேண்டும். உலகிற்கு கலாச்சாரம் பண்பாடு கற்றுக் கொடுத்த தமிழர்கள் தமிழ்நாட்டை ஆண்டால் தமிழகத்தின் முதன்மையான மாநிலமாக தமிழ்நாடு திகழும் என்பதற்காக தான் இந்த ஆர்ப்பாட்டம்.
இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகின்றுள்ள அனைத்து சமுதாயத்தினையும், அதில் குறிப்பாக நான் சார்ந்திருக்கின்ற முத்தரையர் முன்னேற்ற சங்க அம்பலகார பேரவையினுடைய சார்பாக இந்த நிகழ்வுகள் நடைபெறுவதற்கு சாதிவாரி கணக்கெடுப்பதற்கு பல முறை அனைத்து கட்சிகளும் அனைத்து சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் வலியுறுத்தியும் தமிழக அரசு அதை கண்டுகொள்ளவில்லை. எங்களுடைய நோக்கம் சாதிவாரி கணக்கெடுத்து அவரவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட முறைகளை ஒதுக்க வேண்டும். அதுவும் குறிப்பாக தமிழகத்தில் எங்களை பொறுத்தவரையில் முத்தரையர் சமுதாயமும் வன்னியர் சமுதாயமும் ஒன்றிணைந்தால் தமிழகத்தை ஆளக்கூடிய அளவிற்கு எங்களுடைய சமுதாயங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு ஆளுகின்ற தரப்புள்ள அரசியல்வாதிகள் எங்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் ஏற்காமல் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கூட்டம் இத்தோடு முடிவதல்ல, தொடர்ந்து இந்த அதாவது குறிப்பாக இந்த சாதிவாரி கணக்கெடுப்பதற்காக பல கூட்டங்களையும் பகல் நிகழ்வுகளையும் நடத்தி கொண்டிருக்கிறோம். இது தேர்தல் வருகின்ற நேரத்தில் இதை வலியுறுத்துகின்ற வகையில் முத்தரையர் முன்னேற்ற சங்க அம்பலகார பேரவை வலியுறுத்தும். அதற்கு உறுதுணையாக அனைத்து சமுதாயத்தை சார்ந்த தலைவர்கள் இன்று கோடம்பாக்கத்திலே நடைபெற்றிருக்கின்ற முழக்கு போராட்டத்திலே நாங்களும் கலந்து கொண்டிருக்கிறோம். இது தொடரும் இந்த போராட்டம். இதற்கு முழு முயற்சியாக முத்தரையர் முன்னேற்ற சங்க அம்பலகார பேரவை சென்னையின் சார்பாக அனைவரையும் வருக வருக என வரவேற்று தொடர்ந்து எங்களுடைய முழக்கங்கள் நடைபெறும். இதற்கு தமிழக அரசு உடனடியாக இந்த சாதிவாரி கணக்கு எடுத்து அவரவர்களுக்கு ஒதுக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் ஒப்பற்ற ஒரே தலைவர் டாக்டர் ஜான் பாண்டியன் அவருடைய ஆணைக்கிணங்க சாதிவாரி கணக்கெடுப்பு கூட்டத்தில் பங்கேற்க எங்களை அனுப்பியுள்ளார். தலைவர் ஒரு முக்கியமான வேலையாக இருப்பதால் நாங்கள் வந்திருக்கிறோம். துணை பொதுச் செயலாளர் தமிழரசன் அவர்கள் முன்னிலையில் நாங்கள் வந்திருக்கிறோம். சாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக டாக்டர் ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் எடுத்து உரைக்கிறார்கள். அது உண்மையாக இருக்கும் என்று தான் எங்கள் தலைவரும் அதோடு சேர்ந்திருக்கிறார். ஆகையால் சாதிவாரி கணக்கெடுப்பு மிகவும் முக்கியம். ஏனென்றால் அதிக பெரும்பான்மையுள்ள மக்கள், அதிக பெரும்பான்மையுள்ள சாதி மக்கள் தமிழகத்தை ஆளவில்லை. சிறுபான்மை மக்கள் கொண்ட ஒரு குறும்பு இந்த திராவிட கட்சிகள் இந்த தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். வெளி மாநிலத்திலிருந்து வந்தவர்கள், அவர்களை நான் இழிவுபடுத்த விரும்பவில்லை. இருந்தாலும் தமிழர் என்று சொல்லிக்கொண்டு தமிழ் சாதிகள் அதிகமாக இருக்க மக்களை வந்து ஆள விடாம இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால் இந்த தமிழக மக்களில் அதிகமாக வேற கட்சிகள் வந்து இந்த ஆட்சியை பிடிச்சிருவாங்க அப்படிங்கிறதுக்காகவே சாதிவாரி கணக்கெடுக்காம இருக்கிறாங்க. ஏன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால் அதன் விகிதாச்சார அடிப்படையில் எம்எல்ஏக்கு சீட்டு கொடுக்கணும். அப்படி சீட்டு கொடுத்தா இப்போ இருக்கிற திமுகவோ அதிமுகவோ ஆட்சி அமைக்க முடியாது. எங்க பாமக தலைமையில் ஆட்சி அமைச்சிருவாங்கன்ற பயத்தில் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை திராவிட கட்சிகள் தள்ளி போட்டு கொண்டு வருகின்றன. இதை மக்களை ஏதாவது ஒரு நலத்திட்டத்தை வைத்து ஏமாற்றி கொண்டிருக்கின்றன. அதை கண்டிக்கும் வகையாகத்தான் இன்னைக்கு கூட்டணி கட்சிகள்லாம் சமூக நீதியை முதல்ல திராவிட கட்சிகள் தான் சமூக நீதியே பேசுது. ஆனால் சமூக நீதியே கிடையாது இந்த ஆட்சியில். ரெண்டு கட்சியும் சொல்றேன், அதிமுகவும் சரி திமுகவும் சரி, சமூக நீதியே கிடையவே கிடையாது. ஆனால் பேசுறதெல்லாம் சமூக நீதி. இப்போ கூடியிருக்க கூட்டம் மட்டும்தான் சமூக நீதி பேசுகிற கூட்டம், உண்மையாக சமூக நீதிக்காக போராடுற கூட்டம். அதனாலதான் எல்லா சமுதாயமும் சேர்ந்து சாதிவாரி கணக்கெடு எடுங்க அப்படின்னு இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. இதைத்தான் நாங்கள் வலியுறுத்தி எங்கள் தலைவர் இன்னைக்கு அனுப்புகிறாங்க. சாதிவாரி கணக்கெடுப்புல நீங்கள் கலந்துக்கிட்டு எல்லாரும் இதை வந்து உண்மையாக நீங்கள் நடவடிக்கை எடுக்க சொல்லி தமிழக அரசுக்கும் மத்திய அரசுக்கும் இதை நாங்கள் வந்து எங்களுடைய கோரிக்கையாக வைக்கிறோம். நன்றி தம்பி.
வணக்கம். நான் வழக்கறிஞர் CD Sekar, Puratchi Bharatham கட்சியினுடைய மாநில செயலாளர். இன்று நுங்கம்பாக்கம் வள்ளுவர் கோட்டம் மைதானத்திலே சமூக நீதி கூட்டமைப்பு கட்சிகள், பாட்டாளி மக்கள் கட்சி, புரட்சி பாரதம் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், IJK உள்ளிட்ட கட்சிகளுடைய தலைவர்கள் ஒருங்கிணைந்து தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பை உடனடியாக எடுத்திட வேண்டும் என்று தமிழக அரசை வலியுறுத்தி மாபெரும் தொடர் முழக்க போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த போராட்டத்தினுடைய நோக்கம், கடந்த 160 ஆண்டுகளாக, அதாவது தற்போது சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்று சொன்னால் இது 61வது கணக்கெடுப்பாக இருக்கும். இது கடந்த 2021ஆம் ஆண்டு கொரோனா நோய் தொற்று காரணமாக மத்திய அரசு எடுக்கவில்லை. அதன் பிறகு அதற்கான முயற்சியை இன்னும் கையில் எடுக்கவில்லை. இந்த வகையில் அண்மையில் தெலுங்கானா அரசும் பீகார் அரசும் மாநில அரசுகளே சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்திருக்கின்றன. தமிழக அரசு தொடர்ந்து மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வரும் இந்த நிலையிலும் இந்த தமிழக அரசு மெத்தன போக்கை கடைபிடிக்கிறது. இனியும் காலம் தாழ்த்தாமல் உடனடியாக இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று எங்களுடைய தலைவர் அண்ணன் ஜெகன்மூர்த்தியார் அவர்களும் அவருக்கு ஆதரவு தெரிவித்து இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிறோம். தமிழக அரசு ஏன் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்கவில்லை என்று சொன்னால், இங்கே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி முடிக்கப்பட்டால் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற சமூகம், அதாவது முதலமைச்சருடைய சமூகம் ஒரு மைக்ரோஸ்கோப் சமூகம் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்வதைப் போல பெரும்பான்மை மக்கள் புறக்கணிக்கப்பட்டு வந்தேரிகளால் இந்த நாடு ஆளப்படுகிறது என்பது நிரூபணமாகிவிடும் என்ற ஒற்றை காரணத்திற்காகத்தான் இந்த தமிழக அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தாமல் ஏதேதோ சாக்குப்போக்கு சொல்லி தள்ளி வருகிறது. சமூக நீதி மாடல் என்று சொல்லுகின்ற இந்த தமிழக அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும். ஒவ்வொரு குடும்பத்திலும் படித்தவர்கள் எவ்வளவு பேர், அவர்கள் என்னென்ன சொத்து புலம் இருக்கிறது, வண்டி வாகனம் இருக்கிறது என்று அதை அனைத்தையும் பதிவு செய்கின்ற வகையிலே சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும். அரசியலிலும் கூட சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் அந்தந்த சமூகத்திற்கு ஏற்றாற் போல சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சரவையில் இடம் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும் என்பதை நன்கு அறிந்த தமிழக அரசு, திரு ஸ்டாலின் தலைமையிலான தமிழக அரசு அதை உணர்ந்திருப்பதால் இனி இந்த சமூகங்கள் ஒன்றிணைந்து விட்டால் நாம் இங்கே பிழைப்பு நடத்த முடியாது என்கின்ற அந்த ஒற்றை நோக்கத்தினால்தான் சாதிவாரி கணக்கெடுப்பை இங்கே நடத்தாமல் புறக்கணிக்கப்படுகிறது தமிழகம் என்று அதை தமிழக அரசு உடனடியாக இந்த மெத்தன போக்கை கைவிட்டு இன்று மண்ணினுடைய பூர்வ குடிகளான வன்னிய சமூக மக்களும் பறையர் சமூக மக்களும் தேவேந்திர குலர் தேவர் உள்ளிட்ட அனைத்து சமுதாய மக்களுடைய யாதவ குல மக்கள் அனைவரும் சேர்ந்து சாதிவாரி கணக்கெடுப்பை உடனடியாக நடத்த வேண்டும் என்ற தொடர் முழக்க போராட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழக அரசு இனிமும் கவன குறைவோடு இந்த முயற்சியை கண்ணும் காணாமல் கடந்து செல்லாமல் உடனடியாக சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று சமூக நீதி கூட்டமைப்பு கட்சிகளின் சார்பாகவும் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாகவும் எங்களுடைய தலைவர் அண்ணன் ஜெகன்மூர்த்தியார் அவர்களுடைய தலைமையிலான புரட்சி பாரதம் கட்சியின் சார்பாக கடுமையாக நாங்கள் தமிழக அரசை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு கூட்டத்தின் கலந்து கொண்டிருக்கிற அனைத்து சமூக மக்களும் இங்கு பங்கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். அனைத்து தலைவர்களும் பங்கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். இன்று முதல் இந்த திராவிட முன்னேற்றக் கழக மைனாரிட்டி அரசுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கின்ற நிகழ்வாக இந்த நிகழ்வு இருக்கும். நாங்கள் விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் ஒன்றியத்திலே இருந்து முன்னாள் ஒன்றியக்குழு தலைவராக இருந்தவன். இன்று முதல் பிற சமூக மக்கள், ஆதி திராவிட மக்கள், யாதவ குல மக்கள், தேவேந்திர குல மக்கள், இவர்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து இந்த சமூகங்களுடைய எண்ணிக்கையின் அடிப்படையிலே அவர்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்று பல ஆண்டுகளாக குரல் கொடுத்தும் இந்த அரசு செவிசாய்க்கவில்லை. ஒரு குடும்பம் மட்டும் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது. இந்த கணக்கெடுப்பு நடந்தால் அவர்களுடைய வண்டவாளம் தண்டவாளத்தில் ஏறிவிடும் என்ற ஒரே காரணத்திற்காக அமைச்சரவையிலாகட்டும், கல்வியிலாகட்டும், வேலைவாய்ப்பிலாகட்டும் மற்ற சமூகங்களை புறக்கணிக்கின்ற இந்த நிகழ்வு இனி நடக்காது. இனி நடக்கவும் இந்த தலைவர்கள் விடமாட்டார்கள் என்பதை உங்களுக்கு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம்.
நீ வணக்கம் முடிக்கிறப்பதான் நான் வரணுமா?
வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்திலிருந்து மாநில தலைவர் அண்ணா சரவணன் தலைமையில் இன்று சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் சாதி வாரியான கணக்கெடுப்பை நடத்த கோரி தமிழக அரசை வலியுறுத்தி பாட்டாளி மக்கள் கட்சி தலைமையில் சமூக நீதி கூட்டமைப்பு கட்சிகள் அனைவரும் ஒன்றிணைந்து நடந்து கொண்டிருக்கிற ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறோம்.
உலக நாடு முழுவதும் எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படை நிலையில சர்வதேச சமூக நீதி தினத்தை கொண்டாடுகிற இந்த நல்ல நாளில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் எங்கள் மருத்துவர் சென்னை அன்புமணி அவர்கள் தலைமையில் ஏற்று இங்கே சமூக நீதி கூட்டமைப்பு சார்ந்த தலைவர்கள் எல்லாம் பங்கேற்று
இந்த ஆர்ப்பாட்டம் மிகப்பெரிய ஒரு வெற்றியின் ஆர்ப்பாட்டம். இன்று தமிழகத்தில் சாதி பல கொலைகள் நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில் அனைத்து தமிழ் குடிகளும் ஒன்றாக இணைந்து சாதி வாரியான மக்கள் தொகையை உடனடியாக நடத்த வேண்டும் என்று தமிழக அரசை வலியுறுத்தி நடந்து கொண்டிருக்கின்ற ஆர்ப்பாட்டம்.
சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு இதுதான் நடத்தி கணக்கெடுப்பை தமிழக அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி பேசிக் கொண்டிருக்கிற
சமூக நீதி பேசிக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் எதற்காக சாதி வாரியான கணக்கெடுப்பை நடத்த மாட்டிருக்கு?
இங்கே வந்திருக்கிற தலைவர் பெருமக்களே, எல்லோரையும் அழைத்து இந்த போராட்டத்திற்கு ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர், சாதனை படைத்திட்ட மத்திய முன்னாள் அமைச்சர், நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் மதிப்புக்குரிய மருத்துவர் சின்னையா அன்புமணி அவர்களே,
எதற்காக அதை அந்த சாதி வாரியான கணக்கெடுப்பை எடுப்பதற்கு அஞ்சுகிறது? எதற்கு தயங்குகிறது? இதைதான் வெள்ளாளர் முன்னேற்ற கழகமும் இங்கு கூடியிருக்கின்ற ஒட்டுமொத்த தமிழ் குடிகளும் கேட்கிறோம். மாநில தலைவர் அண்ணா சரவணன் தலைமையில் ஒட்டுமொத்த தமிழகத்திலும் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் தலைமையில் ஒட்டுமொத்த தமிழ் குடிகளும் ஒன்று சேர்ந்து வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய மாற்றத்தையும் ஆட்சி மாற்றத்தையும் கொண்டு வருவோம்.
இங்கே வரவேற்று பேசியிருக்கிற நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மூத்த அமைச்சர், சாதனை படைத்த அமைச்சர் மதிப்புக்குரிய ஏ.கே.
உடனடியாக சாதி வாரியான கணக்கெடுப்பை நடத்தி சமூகத்தில் இருக்கின்ற அனைத்து சமூகத்திற்கும் சமூக நீதியை காப்பாற்ற வேண்டும் என்பதை தமிழக அரசு உணர்ந்து உடனடியாக சாதி வாரியான கணக்கெடுப்பை நடத்துவதற்கு தமிழக அரசு முயற்சி எடுக்க வேண்டும்.
மூர்த்தி அவர்களே, இதையெல்லாம் ஒருங்கிணைத்து நன்றி பாலு அவர்களே, பங்கேற்றிருக்கிற தொடர்வண்டி துறையில் சாதனை படைத்திட்ட அமைச்சதும் தொடர வேண்டும் என்று வலியுறுத்தி
தற்போது நடந்து கொண்டிருக்கின்ற சமூக நீதி பேசி ஆட்சியில் அமர்ந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கடுமையான எச்சரிக்கையாக இந்த நடந்து கொண்டிருக்கின்ற சாதி வாரியான கணக்கெடுப்பை வலியுறுத்தி நடக்கின்ற இந்த ஆர்ப்பாட்டம் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்.
நம்முடைய கூட்டமைப்பு தமிழகத்தில் இருக்கிற ஜி.கே. வாசன் அவர்கள் சார்பில் பேச்ச மறுத்திருக்கிற சட்டப்பேரவை முன்னாள் உறுப்பினர் அன்பிற்குரிய சகோதரர்
இன்று வன்னியர் வேறு, பறையர் வேறு, தமிழ் குடிகள் இடையில் சாதி ரீதியாக பேசி கலவரத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்ற காலத்தில் அனைத்து தமிழ் குடிகளும் ஒன்றாக முத்தரையர், தேவர், வெள்ளாளர், வன்னியர், பறையர், நாடார் சமுதாயம் என்ற அனைத்து தமிழ் குடிகளும் ஒன்றாக இணைந்து, யாதவர் சமுதாயம் என்ற அனைத்து தமிழ் குடிகளும் ஒன்றாக இணைந்து இங்கு நடந்து கொண்டிருக்கின்ற ஆர்ப்பாட்டம் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையே உருவாக்கும் என்பதை தமிழக அரசிற்கு நாங்கள் நினைவுபடுத்த விரும்புகிறோம்.
மரியாதைக்குரிய சட்டப்பேரவை உறுப்பினர் நவீன் பச்சைப்பன் அவர்களே, செங்கமலன் அவர்களே, மேடையில வைத்திருக்கிற கூட்டாளி கட்சிகளின் சார்பில் பங்கேற்றிருக்கிற வருகின்றிருக்கிற சகோதரிகளே, பாட்டாளி மக்கள் கட்சியுடைய